மண்ணீரல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் ஒரு உறுப்புடைய ஆரோக்கியமாக நாம் பார்க்காம உடம்புடைய அணுக்களுடைய உற்பத்தி, இறந்து போகின்ற அணுக்களிலிருந்து உடல் மீண்டும் உறிஞ்சி எடுக்க வேண்டிய சத்துக்களுடைய சதவீதம் சார்ந்த விஷயமாக பார்க்கும்போது மண்ணீரலுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் மண்ணீரல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவு எது தெரியுமா? அரிசி, குறிப்பாக பச்சரிசி. இந்த சாமை அரிசி இன்றைக்கு மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது. எவ்வாறு சாமை அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவோ மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு, அதே போல குதிரைவாலி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். தினை வகை உணவுகள்னு சொல்லக்கூடிய உணவுகள் மிகச்சிறந்த உணவுகளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எவ்வாறு ராகி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவாக மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறதோ அதே போல உதவி செய்யக்கூடிய மற்றும் ஒரு உணவு எதுனா கோதுமை தான். அரைக்கீரை இன்றைக்கு மிகச்சிறந்த கீரைகளில் ஒன்று. அரைக்கீரையை விட ஆயிரம் மடங்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய மற்றும் ஒரு கீரை தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வாரம் ஒரு முறையாவது சாப்பிடுங்கள் அப்படின்னு அழுத்தி சொல்வதை பார்க்கிறோம். இரத்த உற்பத்தி வேணும், இரத்த ஊசிகள் வேணும், சத்து மாத்திரைகள் வேணும்னு இந்த இரத்த சோகை நோயோடு மண்ணீரல் நோயோடு போராடி கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் முறையான புரிதலோடு இந்த உணவை ஒரு மருந்தாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.